அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என எண்ணி அவதியுறும் விருச்சிகராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகும் பொக்கிஷம் என்ன? குறிப்பா விருச்சிகராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரிடமும் நல்ல பெயரை எளிதில் சம்பாதித்து விடும் விருச்சகராசி அன்பர்கள், நீங்கள் தோல்வியை கண்டு துவளாதவர்கள், போராட்ட குணம் உடையவர், எதிலும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் பட்டம் பதவிகள் பெறுவீர்கள். திறமைகள் பல கொண்டவர்களாக இருக்கும் உங்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த புதன் அங்கிருந்து விலகி உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் புதிய வாய்ப்புகளையும் சிறப்புகளையும் பெறுவாங்க. சற்று புத்திசாலித்தனமாக இருந்தால் உயர்வுக்கான சில வாய்ப்புகளை உணர முடியும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு எட்டில் இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தினை பார்வையிடுவதால பொருளாதார பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதோடு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும்.
மனைவியால் கணவனால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. விருச்சகராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் வீட்டில் அன்போடு இருப்பதும் கூட ஆதாயம் தாங்க. அதனால் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மெதுவாக நகரும் கிரகங்களால் சனி ராகுவினால் வரும் தொல்லைகள் உண்டுங்க. வயதானவர்களை நன்கு கவனித்துக் கொள்ளுங்க. அவர்களுடைய உடல்நல பிரச்சனைகளால் நல்ல தீர்வு. செலவுகள் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் ஆரம்பத்திலேயே தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. மன கஷ்டங்கள் உண்டுங்க. சகோதரர்களை அனுசரித்து செல்லுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எட்டில் சூரியன் குரு இணைந்திருப்பதால தேவையற்ற செலவுகளும் ஆரோக்கிய குறைவுகளும் ஏற்பட இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை நன்கு பார்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களிலும் சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்குங்க. எல்லா தரப்பினரிடமும் இருந்தும் ஆதரவு கிடைக்க இருக்கு. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீங்க. எதிர்ப்புகள் விலக இருக்கு. பணவரத்து அதிகரிக்க இருக்கு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் காரிய தடை, வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் கோபம் ஏற்படுங்க. எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக பழகுவது அவசியங்க. நோய்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. போட்டிகள் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்க இருக்கு. எதிர்பார்த்த லாபம் இந்த வாரத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்ம நிர்வாக திறமை வெளிப்படுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. எழுத்து தொழில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைய இருக்கீங்க. அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆர்டர் கிடைப்பதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாவதில் மன திருப்தி தருங்க. கூடுதல் பணிச்சுமையால் டென்ஷனுடன் காணப்படுவீங்க. நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமான பலன் தருங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலவுங்க. பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்தி தரும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகள் நீங்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் செயல்பாடுகள் ஆறுதலை தருங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவு கிடைக்க இருக்கு. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீங்க. அடுத்தவர்களின் செயல்களால் கோபம் உண்டாகலாங்க. கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் முழு மூச்சுடன் செயல்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சிகள்ல ஈடுபட இருக்கீங்க. விவசாய உபகரணங்களுக்கு சட் கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். புதிய நிலங்கள் குத்தகைக்கு வந்து சேருங்க. அறுவடை விஷயங்கள்ல ஆழ்ந்து திட்டம் தீட்டி நற்பயன் பெற இருக்கீங்க. உங்களுடைய விலை நிர்ணயம் துல்லியமாக அமையுங்க. அது மட்டும் இல்லாம கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாங்க. மன பணவரத்து அதிகரிக்கும். காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல அரசியலில் உள்ளவர்களுக்கு சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வருங்க. பணவரத்து திருப்தி தரும். எதிர்ப்புகள் குறையுங்க. எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் வருங்க. உழைப்புக்கேற்ற பலனை அடைவீங்க. நிலுவையில் உள்ள பணம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகள்ல பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரத்து திருப்தி தருங்க. செவ்வரளி மாலையை அருகில் இருக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.